ஓகே tmf, இப்போ நம்ம பைக் எடுக்கணும் உடனே நாங்கள் கிளம்பி வந்த இடம் தான் முஸ்நாட் மோட்டார்ஸுக்கு. அது எவிடத்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க தெரியுது, welcome board தெரியுதான்னு பாருங்க. காத்தாங்குடியில், அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் காத்தாங்குடியில் welcome board தெரியுது பாருங்க. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த மோட்டார்ஸ் கடை இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பைக் இருக்குது, என்ன என்ன ஐட்டம்களோ. இங்கே பாருங்க NS வந்து மூணு NS இருக்குது. இங்கே பாருங்க மூணு NS. இஞ்சால பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் ஒன்று, அங்கால டியூக் உண்டு. அதே போல் உள்ளுக்குள்ளே வேர்சன் த்ரீ, அங்கால அடுத்த பைக் அதுவும் வேர்சன் த்ரீ. அப்படி பலதரப்பட்ட பைக் எல்லாம் இருக்குது. இப்போ ஒரு சில விடயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுள்ளோம் இந்த கடையில். ஹலோ வணக்கம் tmf, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நம்மள்ட்ட கேட்டிருந்தேன் NS ஆர்எஸ் அடுத்த கேடிஎம் டியூக் அப்படி பைக் போடுங்க ப்ரோண்டு. அதனால தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கோம், காத்தாங்குடிக்கு வந்திருக்கோம். இதோட லொக்கேஷன் எல்லாம் வந்து நாங்கள் கண்டிப்பாக சொல்லுவோம் இந்த வீடியோவில். நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த NS எல்லாம் வந்து என்னென்ன ப்ரைஸில் போகுது, அது மட்டும் இல்லாமல் நிறைய விளக்கங்கள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த NSக்கு வந்து ஒரு மாதம் வந்து அவங்க வாரண்டி தருவாங்களாம் அப்படின்னு பலதரப்பட்ட விளக்கங்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம வந்து அவர்கிட்ட கேட்டு ஃபுல்லாக தெரிஞ்சு கொள்வோம் இந்த வீடியோவில். மறந்துடா வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ப்ரைஸ் பார்க்க போகிறோம், அடுத்த லீசிங் செஞ்சு கொடுப்பாங்களான்னு பார்க்க போகிறோம். பலதரப்பட்ட விடயங்களை வந்து நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்திருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்கடா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்து உங்களுக்கு வரும். மறந்துடாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்க பைக் எடுக்கிறவங்க நிறைய பேர் தேடி திரிவாங்க, எங்கே பைக் இருக்குன்னு தெரியாமல் போகும். அதாவது நம்மளுக்கு பக்கத்துலேயே இப்போ மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருப்பாங்க, மட்டக்களப்பு மாவட்டத்திலே பைக் இருக்கும். ஆனால் இந்த காத்தாங்குடியில் வந்து இவ்விடத்த பைக் இருக்குன்ற வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதனால தான் நாங்கள் இந்த வீடியோ போடுறோம். மறந்துடா வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து சர்ப்ரைஸ் டெலிவரியும் வந்து செஞ்சு வரோம். உங்களுடைய நண்பர்களுக்கு இருக்கட்டும், அடுத்த கல்யாண நாட்களாக இருக்கட்டும், எதை வேணாலும் நாங்கள் வந்து சிறப்பாக வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணி விடுவோம். நீங்கள் மறந்துடா வந்து அதுக்கும் வந்து கோல் எடுத்து நீங்கள் சொல்லலாம். ஓகே tmf, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஐ ஜூவில் வந்து ஒரு NS பைக் ஒன்று இருக்குது.
நான் சொல்லித்தரேன், நீங்கள் சொல்லுங்க.
இதோட ப்ரைஸ் எல்லாம் வந்து கேட்போம். என்ன மாதிரி ப்ரோ இதோட ப்ரைஸ் என்ன?
பதினோரு லட்சம் பதினோரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரும்.
ஆ பதினொன்று லட்சம் பத்தாயிரம். எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது?
பதிமூவாயிரம் ஓடி இருக்கு.
வாங்க பார்ப்போம். ம் இந்த பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பதிமூவாயிரம் கிலோமீட்டர் தான் இந்த NS வந்து ஓடி இருக்குது.
கொம்பனி டயரோட இருக்கு. பெஸ்டோன ரெண்டு he service rocket சகல சாமான் இருக்கு. ரெண்டும் கொம்பனி டயரோட இருக்கு. நாங்கள் ஒரு மாதம் வரண்டி ஏறுவோம் இன்ஜினுக்கு.
ஓகே, இப்படி பலதரப்பட்ட விடயங்கள் எல்லாம் வந்து சொல்லி தராங்க. ஒரு மாசத்துக்கு வந்து வரண்டி கொடுக்குற எந்த கடையிலையுமே இல்லை. ஆனா இவங்க கொடுக்காங்க. அப்படி நல்ல பைக்கா இருக்கிறோடியா அவங்க வந்து கொடுக்காங்க. பாருங்க எப்படி இருக்குண்டு மீட்டர்லாம் பாருங்க. அதாவது நம்ம ஒரு புது பைக் எப்படி எடுக்கமோ அந்த மாதிரி தான் இருக்கு இந்த பைக்.
கொம்பனி டயரோட இருக்கு.
டயர்லாம் கம்பெனி டயர் என்ன ப்ரோ?
கொம்பனி ரெண்டு கொம்பனி டயர்.
ஆனால் பதிமூவாயிரத்துக்கு இப்போ எல்லாம் NS எடுக்கிற கஷ்டம். பதிமூவாயிரம் கிலோமீட்டர் ஓடுனதுல.
ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணிக்க.
ஆ ஓகே. சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்க நேரில். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க, அதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த வீடியோ. அதே மாதிரி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் எல்லோ கலரும் பிளாக் கலரும் சேர்ந்த NS தான். பிஐஎன் நம்பர். இது என்ன மாதிரி ப்ரோ?
இது ஃபெஸ்ட் ஓனர் ரெண்டு சேவிஸ் ராக்கெட் சகல சாமான் இருபத்தையாயிரம் ஓடி இருக்கு சைக்கிள்.
இதுக்குமே என்ன மாதிரி வாரண்டி எல்லாம் கொடுக்குறீங்களா?
இதுக்கும் வாரண்டி ஒரு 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 தரலாம்.
இருபத்தி மூணு இருபத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது பாருங்க.
இருபத்தி மூணு
இந்த கண்ணாடி நம்பர் இங்கே டயர் எல்லாம் பாருங்க. இது டயர் மாத்தி இருக்கு என்ன ப்ரோ?
டயர் மாற்றி.
ஆ இதுக்கெல்லாம் டயர் மாத்தி இருக்கு பாருங்க. அதுக்கு மாத்த இல்லை. கம்பெனி டயரை பாக்குறோம் நீங்க பாருங்க, இதான் கம்பெனி டயர். பைக் எடுத்தவங்களுக்கு தெரியும். இப்ப செகண்ட் ஹேண்ட் எடுக்கிறவங்க மறந்துருப்பாங்க. அந்த டயருக்கும் இந்த டயருக்கும் வித்தியாசத்தை பாருங்க, டிஃப்ரெண்ட் தெரியுது தானே. அப்ப அதாவது அவங்க வந்து உண்மையா சொல்றாங்க, உண்மையா இருக்கணுமான்னு சொல்லிக்காங்க. ஆஹ் இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. இதை பற்றி சொல்லுங்க ப்ரோ.
இது கொம்பனியில் வந்த கிரீஸ் தான். கொம்பனியால் எப்படி வந்துச்சோ அப்படி தான் இருக்கு சைக்கிள். அதாவது இது சாவி சாமா கொம்பனியிலேருந்து வந்தது அப்படியே இருக்கு சைக்கிள்.
ஓகே TMF அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்எம்மில் வந்து ஒரு ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்று இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு வேறு லெவலில் செய்திருக்குது. அதாவது பக்காவாக இருக்குது இந்த பைக். என்ன மாதிரி ப்ரோ இதோட ப்ரைஸ்?
பதினொன்று எண்பது வரும் பிரதர். பெஸ்ட் ஓனர் பதினேழாயிரம் ஓடி இருக்கு. கொம்பனி டயரோட இருக்கு சைக்கிள். கொம்பனி டயரோட இருக்கு. பெஸ்ட் ஓனர் பதினேழாயிரம் தான் ஓடி இருக்கு ஜெனுவினா சைக்கிள்.
பாருங்க இந்த பைக்கை எப்படி இருக்குன்னு. இதோட சவுண்டை வந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் சவுண்டெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. பைக் அதாவது நல்ல பைக், நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிஐஎஃப்ல வந்துருக்குது டியூக் கொண்டு. அதாவது இந்த டியூக் வந்து ஒன் டூ ஃபைவ் பாருங்க எப்படி இருக்குண்டு. பிஐஎஃப் நம்பர் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த பைக். இது என்ன மாதிரி ப்ரோ, என்ன ப்ரைஸ்?
இது ஒரு ஒன்பதாயிரம் மாட்டில் வரும். பெஸ்ட் ஓனர் ரெண்டு கீ சேவிஸ் ரெக்கார்ட் சகல சாமான் ஏகி டயர்லாம் மாற்றி தான் இருக்கு சைக்கிளுக்கு. கேடிஎம் ஃபைல் எல்லாமே இருக்குது இதுக்கு சைக்கிளுக்கு. அதை ஒன்று பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணி பாரு, ஸ்டார்ட் பண்ணு.
எத்தனாயிரம் கிலோமீட்டர் ப்ரோ?
இது மீட்டர் புதுசு மாற்றி.
ஆ ஓகே, பாருங்க இந்த பைக் எடுக்கிற நீங்க கண்டிப்பா வந்து பாருங்க. ஓகே, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பிஐடியில் வந்து வெர்ஷன் த்ரீ இதை வந்து பாருங்க, இது எப்படி இருக்குண்டு. இது வந்து கண்ணாடியெல்லாம் மாத்திருக்காங்க. அதாவது பைக் வச்சிருந்தாக்கள் வந்து நல்லா வச்சிருந்தாங்க இந்த பைக்கு. இது வந்து இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதை நம்ம ஸ்டார்ட் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதாவது எல்லா பைக்கையும் நம்ம வந்து ஸ்டார்ட் எடுத்து பார்க்கணுங்களா பார்ப்போமே.
சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இதோட ப்ரைஸை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இதோட ப்ரைஸ் என்ன ப்ரோ?
இதோட ப்ரைஸ் வந்து பத்து லட்சம் ரூபா வரும்.
ஆ ஓகே, இதோட ப்ரைஸ் வந்து பத்து லட்சம். அதாவது பெஸ்ட் ஆன் பைக்.
ரெண்டு he service rocket சாலை சாமானி சைக்கிளுக்கு
ஆ ஓகே, இப்போ அடுத்த பைக்கை பார்ப்போம். இஞ்சால பார்த்தீங்கன்னா பிஹெச் ஜூவில் இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன மாதிரி ப்ரோ?
ஒரு ஒன்பது முப்பது மாதிரில வரும் பிரதர்.
பாருங்க, எடுத்தீங்கன்னா பைக் ஓடுறான், அதாவது எந்த பிள்ளையுமே இல்லை, அப்படி இருக்கு பைக். ஸோ இந்த முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஓகே tmf, இதில் முக்கியமான விடயங்களை வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டா லீசிங் எல்லாம் வந்து போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் வெளி மாவட்டத்துலேருந்து வாரீங்கன்னா நீங்கள் வெளி மாவட்டத்தில் பேசிட்டு வரலாம். அங்கே லீசிங் கம்பெனிகளில் பேசிட்டு வர்றது உங்களுக்கு இன்னும் இலகுவாக இருக்கும். அதே போல் மட்டக்களப்பு மாவட்டம் அம்பாறையில் இருந்திருக்கீங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து இவங்க லீசிங் போட்டு கொடுப்பாங்க. அதுவும் வந்து ஒரு பைக்கு எவ்வளோ லீசிங் போடுவாங்கன்ட்டு நிறைய விடயங்களை வந்து நீங்கள் கேட்கணுமெண்டா நாங்கள் சொல்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். சைபர் எழுபத்தஞ்சு இருபத்தெட்டு எழுபத்தெட்டு எண்பது எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மறுபடியும் சொல்லிக் கொள்கிறேன், நான் ஏன்டா ஒரு தடவை நம்ம வந்து ஃபோன் நம்பர் தான் சொல்கிறோம், அதை தான் பார்த்து தான் நீங்கள் வந்து நோட் பண்ணி கொள்ளணும். மறுபடியும் ஒருக்கா இந்த ஃபோன் நம்பரை சொல்லிக் கொள்கிறோம். சைபர் எழுபத்தஞ்சு இருபத்தெட்டு எழுபத்தெட்டு எண்ணூற்றி எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற நேரம் அவங்க உங்களுக்கு பலதரப்பட்ட விடயங்களை வந்து சொல்லுவாங்க. என்ன ப்ரைஸில் போகுது, என்ன மாதிரி ஒரு ஒரு பைக் எவ்வளோ லீசிங் போடலாமாண்டு நிறைய விடயங்களை சொல்லுவாங்க. இதோட லொக்கேஷன்லாம் வந்து உங்களுக்கு சொல்லிக்க மறந்துடாம வந்து கோல் எடுத்து பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொள்கிறேன், நம்மளுடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்திருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்து உங்களுக்கு வரும். எங்களுக்கும் வந்து இன்னும் இன்னும் இதை மாதிரி வீடியோக்கள் போடுறதுக்கு இன்னும் ஒரு மோட்டிவேஷன் வந்து தரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்னொரு வீடியோ ஒரு சுவாரஸ்யமான வீடியோவாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.